ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா இப்போ தான் வந்து எல்லா விஷயமும் வந்து நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. என்னென்னு வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம இலக்கியா வந்து ஓப்பனாகவே வந்து சொல்லிட்டாங்க நம்ம ஜானு கையில், இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த பைரவி தான், அவள் தான் பணம் கொடுத்து எல்லாமே இப்படி பண்ணா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டாங்க. நம்ம கார்த்திகேயில வந்து உண்மையை சொல்லி சொல்லி எவ்வளோ தான் வந்து நிரூபிக்கலான்னு வந்து பார்த்தாலே அங்கே ஒரு காரியமும் வந்து நடக்கிறதில்ல. சரி, இதுக்கப்புறமும் வந்து நாம் இந்த இலக்கியாவுக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருந்தால் ஒரு விஷயமும் நடக்காது, அவள் வந்து ஜெயிலே தான் வந்து இருப்பா, இவங்க ஏதாவது ஒரு பண்ணி இந்த இலக்கிய கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்ப்பாங்க. அப்போ இந்த உண்மையை வந்து நம்ம கொண்டு வரணும்னாக்கா இதுக்கு சம்மந்தப்பட்ட இவங்க ரெண்டு பேரையும் வந்து நம்ம சும்மா விடக்கூடாது, அடித்து உதச்சியாவது கூட உண்மையை வெளியே வர வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம ஜானு என்ன பண்ணாங்கனாக்கா இப்போ அங்கேருந்து வந்து கிளம்பி வந்துட்டாங்க. கிளம்பி வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, ஏ பைரவி வெளியே வாடியா அப்படின்னு சொல்லி வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதுக்கு இப்போ வந்து இந்த ஜானு இப்படி கத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியே வந்து பார்த்தனாக்கா இந்த இலக்கியா வந்து உள்ள தூக்கி வைக்கிறதுக்கு நீ போலீஸ் கையில் காசு கொடுத்ததும் எனக்கு தெரியும், இந்த அஞ்சலி கர்ப்பமாக இல்லைன்ற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், நான் ஏன் வந்து இவ்வளோ நாளாக சும்மா இருந்தேனாக்கா நீங்களே வந்து அவளை வெளியே கூட்டின்னு வந்துடுறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தினால தான் பார்த்துருந்தேன். ஆனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு காரியத்தை வந்து பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் வந்து நம்ம இலக்கியாவையும் நம்ம கௌதமி வந்து விட்டு பிரிய வைக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் போட்டது இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு. உங்கள் ரெண்டு பேரையும் சும்மா விட போகிறது கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம ஜானு வந்து கேட்குறாங்க. அதுக்கு எந்த ஒரு பதிலும் வந்து சொல்லாமல் எப்படிடா இந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவங்களும் வந்து அமைதியாகவே வந்து முழிச்சிட்டு இருந்தாங்க. சரி, இதுக்கப்புறம் வந்து நம்ம ஜானு சும்மா விடக்கூடாது, இந்த பைரவிக்கும் இந்த அஞ்சலிக்கும் சரியான ஒரு தண்டனையை கொடுக்கணும். ஏன்னா இவங்களும் ஒரு ஒரு பொண்ணு தான், இவங்களே இதே வேற ஒரு இடத்துல வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்து இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருந்தா இவங்க சும்மா இருந்திருப்பாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் இவங்களுக்கு கொடுமை மேலே கொடுமையாக தான் வந்து நம்ம இலக்கியாவுக்கு வந்து நடந்துகிட்ருக்கு. ஆனாலும் நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா ஒவ்வொரு டைம்லையும் வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்களை மன்னிச்சு விட்டு மன்னிச்சு விட்டு இப்போ தான் மேலே வந்து பெரிய ஆப்பை வந்து வச்சுக்கிட்டாங்க. இந்த இலக்கியா வந்து இதுக்கப்புறம் வந்து திருந்துவாங்களா மாட்டாங்களா அப்படின்றத கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக வந்து நம்ம கா கௌதம் வந்து என்ன பண்ண போகிறாங்க, இந்த டைமில் வந்து நம்ம இலக்கியா வந்து விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்களா, இல்லை வந்து இலக்கியா வந்து வெளியே வர்றதுக்கோசம் வந்து பொய் சொல்லிவிட்டு நான் வந்து அவ கூட அவளை விட்டு பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொய் சொல்லுவாரா, இல்லை வந்து உண்மையாகவே வந்து நான் அவளை விட்டு பிரிஞ்சிருவேன்னு சொல்லுவாரான்னு வந்து தெரியல. ஆனால் அவர் வந்து இந்த இலக்கியா வெளியே வரத்துக்காக பொய் சொல்லி வர வைக்கிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் அவர் வந்து இந்த இலக்கியா விட்டு போயிட்டாருனாக்கா அவரை மாதிரி ஒரு முட்டாள் யாருக்குமே வந்து கிடையாது. ஏன்னா தப்பு பண்ணது அவங்க தான்ற ஒரு விஷயம் நல்லாவே வந்து தெரியும். நம்ம இலக்கியா வந்து இது எல்லாமே வந்து அவங்களோட சதின்றது வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் கௌதம் வந்து இந்த டைமில் சுயமாக ஒரு முடிவு எடுத்து இந்த பைரவிக்கும் இந்த அஞ்சலிக்கும் வந்து சரியான ஒரு ஆப்பை வந்து கொடுக்கணும். ஆனால் இந்த ஒரு டைமில் நம்ம ஜானு வந்து மாஸ் என்ட்ரி கொடுத்து இந்த அஞ்சலியும் இந்த பைரவி வந்து அடி வெளுத்து வாங்குறது ரொம்ப சூப்பர் தான். அவங்க ரெண்டு பேருக்கு சரியான தண்டனை வேறு ஏதாவது கொடுத்துருந்தா நல்லா இருக்குன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.